Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் வந்துட்டா வாக்காளர்களுக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, அரசியல் கட்சியுடைய தலைவர்களுக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, தேர்தலில் போட்டி போடுற வேட்பாளர்களுக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, அரசியல் கட்சியினுடைய தரகர்களுக்கு புரோக்கர்களுக்கு கொண்டாட்டம் வந்துடும். முன்னாடியெல்லாம் ஒரு கட்சியை இன்னொரு கட்சியோட கூட்டணிக்கு சேர்த்து வச்சா இவ்வளவு பணம் அப்படின்னு பேரம் பேசக்கூடிய புரோக்கர்கள், தரகர்கள், லாபிஸ்ட் இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு நான் வேட்பாளர் சீட்டு வாங்கி தரேன், எனக்கு இவ்வளோ தொகை கொடுங்க அப்படிங்கிற லாபிஸ்ட் இருப்பாங்க. உங்களை நான் வெளில வச்சு காட்டுறேன், எனக்கு இவ்வளோ பணம் கொடுங்க அப்படிங்கிற வீக வகுப்பாளர் இருப்பாங்க. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, நான் உங்களை பற்றி பேசுகிறேன், எனக்கு காசு கொடுங்க, இந்த கட்சியை திட்டுறேன், எனக்கு காசு கொடுங்க அப்படிங்கிற யூடியூப் தரகர்கள், புரோக்கர்கள் அதிகமாயிட்டாங்க. அப்படி யூடியூப் தரகர்கள், புரோக்கர்கள் இப்போ தங்களை வீக வகுப்பாளராகவும் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் யூடியூப் தரகர் புரோக்கர்னா ஒரே ஒருத்தர் தான், ஜிக்லோ சங்கர் என்று நம்மளாலும், புரோக்கர் என்று திமுக உள்ளிட்ட கும்பலாலும் அழைக்கப்படுகிற savukku shankar. பேரு தான் savukku shankar. நம்ம ஊரில் கிழவிகள்லாம் இந்த வெத்தலை பாக்கு இதெல்லாத்தையும் போட்டுட்டு இடிச்சிட்டு வாய்க்கில் மட்டும் சவுக்கு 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 சவுக்குன்னு சாப்பிடும். அந்த சவுக்கு சவுக்குன்னு போட்டு வள வள வளன்னு இழுத்துக்கிட்டு போகிறதுனால ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஒரு விஷயத்தை வந்து சவுக்கு சவுக்குன்னு பேசுறதுனால அது சவுக்கு சங்கரு சவுக்கு சங்கர்னு அந்த பேர் வந்திருக்கும் போல இருக்கு. இந்த சவுக்கு சங்கர் அதிமுகவிடம் தான் வீக வகுப்பாளராக வர்றேன், என்ன நீங்கள் வீக வகுப்பாளராக வச்சிங்கன்னா நான் அதிமுகவை வெளில வச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இவன் கெட்ட கேட்டுக்கு 5 கோடி ரூபா மாதம் கொடுத்தீங்கன்னா நான் அதிமுகவுக்கு வீக வகுப்பாளராக இருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுறது மட்டும் இல்லாமல் வீக வகுக்கிறதுனா என்னன்னு சொல்லி ஒரு காணொலியில் savukku shankar பேசியிருக்காரு. அதை கேட்ட பிறகு சவுக்கு சங்கருடைய அறிவு புலமையை பார்த்து நான் வியந்துட்டேன். வீகம் வகுக்கிறதுனா என்னம்மா அப்படின்னு சொல்லி மாலதி கேட்க, அவங்க வாசிக்க இவங்க ஆட அப்படிங்கிற மாதிரி மாலதி நல்லா வாசிப்பாங்க போல இருக்கு சவுக்கு சங்கருக்கு. நல்லா அவங்க வாசிக்க இவங்க ஆட, அவங்க சொல்கிறாங்க, மாலதி வியூகம் வகுக்கிறதுனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு. என்ன அப்படின்னு? ஒன்றும் இல்லை மாலதி, இப்போ ஒரு யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்க்க போயிருக்காரு. அவர் வந்து கர்ச்சி போச்சு முகத்தை துடைக்கிறாரு. ஆனால் அவர் வந்து முகத்தை மூடிட்டு வந்தார் அப்படின்னு செய்தி வந்துச்சு. இதை உடனடியாக ஒரு 5 யூடியூப்ல உட்காந்து பேசணும். அப்படி பேசி அவர் வந்து முகத்தை துடைச்சாரு, அந்த நேரத்தில் அவங்க போட்டோ எடுத்து போட்டாங்க அப்படிங்கிறத நம்ம உடைக்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம பேசுகிறோம் பாருங்க, இதுதான் வியூகம். இதுதான் வியூகம் வகுக்கிறது. ஒரு 4 போஸ்ட் கார்டு போடுறது, அதாவது 4 போஸ்ட் கார்டு ஒரு கட்சி பற்றி போடுறதும் யூடியூப்ல உட்காந்து பேசுறதும் வியூகம் வகுக்கிறதா. இதை இப்போ அதிமுக ஏதோ ஒரு நிறுவனத்தை வந்து வீக வகுப்பாளராக நியமிச்சிருக்காங்க போல. இப்போ திமுக வந்து ஒரு டீம் இருக்காங்க, தவெகவுக்கு வந்து ஜான் ஆரோக்கியசாமி, முன்னாடி வந்து திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் இருந்தார். அது மாதிரி அதிமுக ஒரு வியூக வகுப்பாளரை யாரோ ஒரு டீமை நியமிச்சிருக்காங்க. அவங்க சரியில்லை, அவங்க வந்து சரியாக பண்ண மாட்டாங்க. இப்போ அது வந்து ஒரு அப்படிங்கிற என்னன்னு விசாரிச்சு பார்த்தா, தனக்கு வேண்டப்பட்டவங்கள அதிமுக வியூக வகுப்பாளரை நியமிக்கணும், இல்லை தன்னை வியூக வகுப்பாளரை நியமிக்கணும். இப்போதைக்கு அதிமுக நியமிச்சிருக்க வியூக வகுப்பாளர் சரியில்லை, ஏற்கனவே அதிமுகவோட IT wing சரியில்லைன்னு சொல்லி savukku shankar சொன்னார். ஏன் அதிமுக IT wing சரியில்லைன்னு சொன்னார்னா, அதிமுகவோட IT wing செக்ரட்டரியாக கூடிய ராஜசத்தியனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் முட்டிக்கிச்சு. ராஜசத்தியன் அவர்கள் தான் சவுக்கு சங்கரை பாவம் பார்த்து, சரி திமுகவை ஏதோ வீடியோ போட்டு திட்டுறான், திமுகவை திட்டுறான், சரி திமுக திட்டும்போது எதிரிக்கு எதிரி நண்பங்கிற மாதிரி இவனுக்கு நம்ம உதவி பண்ணோம்னா இவன் நமக்கு கொஞ்சம் நன்றி விசுவாசமாக இருப்பான். தெருநாய் தான், ஆனால் வீட்டுக்குள்ளே ஏதாவது வந்து எவனா திருட வந்தால் கத்துது கழுத, அதனால கொஞ்சம் சோறு வைப்போம்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ தெருநாய் அது என்ன பண்ணுறான்னா வீட்டு வாசலில் படுத்து கிடக்கு, பக்கத்து வீட்டுக்காரன் அந்த நாயை அடிச்சு விட்டான், அவன் சோறு வச்சவன் அடிச்சு விட்டான். இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஏற்று வீட்டுக்காரன் சோறு வைக்க ஆரம்பிக்கிறான். சரி அவன் ஏற்ற வீட்டுக்காரன் அவன் எதிரி, அவன் இந்த நாயை அடிச்சு விட்டான். இப்போ நாம சோறு வைக்கும்போது நமக்கு விசுவாசமாக இருக்குன்னு சொல்லி தினமும் சோறு வைக்கிறான். ஒரு நாள் சோறு வைக்கலை, மறுநாள் சோறு வைக்கும் போது கையை கடிச்சு பிடிச்சி. அடே, அதான் நாயை குடுப்பாட்டி நடுவீட்டில் வச்சாலும் நாய் தன்னோட புத்தியை காட்டிருங்கிற மாதிரி ராஜசத்தியன் பாம்புக்கு பால் வாத்த மாதிரி பாலை வாத்திக்கிட்டு இருந்தாப்புல, அது பாலை குடிச்சு விட்டு விஷத்தை கக்கி விட்டுருச்சு. ராஜசத்தியனையே வந்து போட்டு பார்த்துச்சு. அப்புறம் ரெண்டு பேருக்கும் முட்டல் வந்துடுது. இந்த முட்டல் தான் ராஜசத்தியன் மீதான பகையில் ஒட்டுமொத்தமான அதிமுக ஐடி விங்க சரியில்லை, அதிமுக ஐடி விங்க மாற்றணும். இன்ஸ்டாகிராமில் எடப்பாடி பழனிசாமி 30,000 பேர் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. மாலதி, நீங்கள் இது ரொம்ப எவ்வளோ தப்பு மாலதி. இது இது இப்போ இதுவே நானாக இருந்தால் அப்படியே தள்ளி 3 லட்சத்துக்கு தள்ளி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தள்ளு தள்ளுன்னு தள்ளியிருப்பேன்னாப்புல. கடைசியில் பார்த்தா அதிமுகவுடைய IT wing சரி ராஜசத்தியன் மீதான பகையை IT wing மூலியமாக தீர்த்து கொள்ளலாம்னு நினைச்சாரு எடப்பாடி பழனிசாமி. உள்ள விடலை. சரி, அவன் வந்து கட்சிக்காரனே திட்டுறான், கட்சி பொறுப்பாளரே திட்டுறான், இனி இவருக்கு எடப்பாடி சவுக்கு சங்கருக்கு எந்த உதவியும் நீங்கள் செய்யாதீங்க அஃபிஷியலா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டுறாரு. அப்போ அதிமுக தரப்புல இருந்து சவுக்கு சங்கருக்கு செய்து கொண்டிருந்த உதவிகளை நிறுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்றாரு, அப்போ IT wing சரியில்லைன்னு சொன்னவர் இப்போ என்னன்னா வீக வகுப்பு சரியில்லை, நம்ம ஒரு பெரிய லாபி பண்ணணும், இப்போ அதிமுகவோட பொறுப்பாளர்லாம் கூட்டி வச்சு பேசணும், எல்லா யூடியூப் சேனலையும் பேச வைக்கணும், அப்படி பண்ணி லாபி பண்ணணும். அதாவது லாபி பண்ணுறது வீகம் வைக்கிறதுனா யூடியூப்பில் உட்காந்து பேசுறது தான் ஒருத்தன் சொல்கிறான்னா இவனுக்கு அரசியல் குறித்த விழிப்புணர்வு எந்த அளவுக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு கட்சியில் வீக வகுப்பாளர் நியமிக்கிறாங்க, வீக வகுப்பாளர் மட்டுமே ஒரு கட்சியை வழிநடத்த போகிறது கிடையாது. ஒரு கட்சியில் இன்னைக்கு பொதுவாக ஐபேக் வருது அப்படின்னா ஐபேக் ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா ஐபேக் டீம் வெறுமனையா யூடியூப்ல பேசுறதும் போஸ்ட் கார்டு போடுறதும் இல்லை வந்து மற்ற சேனல்ல பேசுறது மட்டும்தான் பண்ணுமானா பண்ணாது. யாரை வேட்பாளரை நிறுத்துறது, எந்த தொகுதியில் கூட்டணிக்கு கொடுப்பது, எந்த தொகுதியில் நான் அந்த வியூக வகுத்திருக்காங்களோ அந்த கட்சிக்கு கொடுப்பது, அது மட்டும் இல்லாமல் எந்த சமூகத்துக்கு கொடுப்பது, எவ்வளவு ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணுது, அந்த தொகுதியினுடைய பிரச்சனையை எப்படி பேசுறது, மேடையில் பேசுறது வரைக்கும், மேடையில் பேசுறதுல ஆரம்பித்து மேடை வடிவமைப்பு, பாடல், ஒரு கட்சி தலைவருடைய உடை நடை, அவருடைய உச்சரிப்பு, அவருடைய ட்ரெஸ் கோடு, இது எல்லாத்தையும் அந்த வியூக வகுப்பாளர்கள் தீர்மானிக்கிறாங்க. அதெல்லாத்தையும் தாண்டி தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு கேம்பெயினை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கு என்ன தலைப்பு வைக்கிறது, எந்த மாதிரியான இதை முன்னெடுத்து கொண்டு போகிறது, அப்புறம் வந்து அது இல்லாமல் தான் YouTube, Facebook, Instagram, social media. Social media மட்டுமே ஒரு கட்சியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போகுது, இல்லை ஒரு கட்சியினுடைய வாக்கு வங்கியை தீர்மானிக்க போகுதுன்னா இல்லை. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியாவை பயன்படுத்தக்கூடியவங்க 1 கோடி பேர் தான். மீதி இருக்கக்கூடிய 3.5 கோடி வாக்காளர்கள் சோசியல் மீடியாவில் இல்லை. இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கள் அப்பா சோசியல் மீடியாவில் இல்லை, எங்கள் அம்மா இல்லை, எங்கள் மாமா இல்லை, எங்கள் சித்தி இல்லை, சித்தப்பா இல்லை, பெரியப்பா இல்லை, பெரியம்மா இல்லை. ஒரு அவங்க தான் பெரிய ஓட்டு. ஆனால் நான், என் தம்பி, தங்கச்சி இருக்கு, தங்கச்சி கூட இல்லை, மாப்பிள்ளை, அவங்க ரொம்ப ஆக்டிவாக கிடையாது. ஒரு 2-3 பேர் எனக்கு தெரிஞ்சு எங்கள் குடும்பத்தில் அப்படின்னு எடுத்து, நெருங்கிய குடும்பத்தில் எடுத்து பார்த்தா ஒரு 4 பேர் தான் இருக்காங்க. ஆனால் என் குடும்பம்னு பார்த்தா ஒரு 50 பேர் இருப்பாங்க. அந்த 50 பேரில் 40 பேருக்கு மேலே சோசியல் மீடியாவில் இல்லை. அப்போ ஒரு அப்படிதான் ஒவ்வொரு குடும்பத்துலையும் நான் ஒரு 40 வயசு, 45 வயசுக்கு மேலே இல்லை 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்கள் சோசியல் மீடியாவில் தாக்கத்தில் இருந்தால் கூட ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, எப்பயாச்சும் வந்து பார்த்துட்டு போவாங்க. வாட்ஸ்அப்பில் வரதை பார்த்துக்குவாங்களே ஒழிய சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக கிடையாது. அப்போ இந்த சோசியல் மீடியாவில் யூடியூப்பில் வீடியோ போடுறதும், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறதும், போஸ்ட் கார்டு போடுறது மட்டுமே ஒரு கட்சியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் போது அதுதான் வியூகம் வகுக்கிறதுன்னு சொல்லி ஒருத்தன் பேசுகிறான். பேசுறது மட்டும் இல்லாமல் 5 கோடி ரூபா அதிமுக கேட்டிருக்கான். ஐயோ, நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு 5 கோடியா அப்படின்னு சொல்லி அதிமுக அதை நிராகரித்த உடனே இப்போ அதிமுகவை இந்த தெருநாய் சோறு போடுறதை நிப்பாட்டினோடனே கடிக்க ஆரம்பிக்கும்ல, அது மாதிரி கடிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா திடீர்னு பார்த்தா இவன் தவெக பக்கம் தாவறானே, ஆதவர்ஜுனா பக்கம் தாவறான்னு பார்த்தா ஆதவர்ஜுனா ஒரே நேரத்தில், இப்போ நீங்கள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒரே நேரத்தில் லெஃப்டில் கையை காட்டி ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு ஸ்ட்ரைட்டாக போகணும். அது யாரும் பண்ண முடியாது, savukku shankar தான் பண்ணுவான். திமுக ஆட்சியில் திமுக காவல்துறையில் கைது செய்யப்படுறாங்க. கைது செஞ்சதுக்கு யார் காரணம்? இப்போ என்னை கைது பண்ணதுக்கு ஸ்டாலின் காரணம், உதயநிதி ஸ்டாலின் காரணம்னு நம்ம சார்ஜ் பண்ணுவோம். ஏன்னா அவங்க சொல்லி தான் கைது பண்ணி பண்ணால் அவங்களுடைய காவல்துறை, அவங்க கட்டுப்பாடு காவல்துறை. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப நல்லவங்க, நான் அவங்கள நேரில் போய் பார்த்தேன், ரொம்ப நல்லவங்க அவங்க, அவங்களுக்கு இந்த கைதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது காவல்துறை என்னை பழி வாங்கி வச்சிருக்காங்க. காவல்துறை தனிப்பட்ட முறையில் சவுக்கு சங்கரை ஏன் பழி வாங்கணும்? இப்போ சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் பழி வாங்கிட்டாருன்னு சொல்றாரு, அவர் ஏன் தனிப்பட்ட முறையில் பழி வாங்க வேண்டிய தேவை இருக்கு? அப்போ ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சியில் அவர் காவல்துறை அதிகாரிக்கு உத்தரவிடாமல் அவர் கைது பண்ண முடியாது. காவல்துறை அதிகாரி தனிப்பட்ட முறையில் கைது பண்ணாரா, அப்போ தனிப்பட்ட பகை என்ன வந்துச்சு? அப்போ தனிப்பட்ட பகை இவர் எப்படி ஒரு திமுகவுக்கு எதிராக இருக்கிற மாதிரி காட்ட வேண்டிய தேவை? அப்போ காவல்துறைக்கு எதிராக தான் இருந்திருக்கிற தனிப்பட்ட அதிகாரி உன்னை கைது பண்ண சொன்னாரு, தனிப்பட்ட அதிகாரி குண்ட சட்டம் போட்டாரு, தனிப்பட்ட அதிகாரி தான் கையை உடைக்க சொன்னார்னா அப்ப அதிகாரிக்கும் சவுக்கு சங்கர் தானே சண்டை, அங்கங்க திமுக வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. வெளியே வந்துட்டு ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினை நான் பார்த்தேன், குறிஞ்சி இல்லத்தில் பார்த்தேன், நான் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப இதாக நடந்துக்கிட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்களாம் இது தெரியுதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவர் வெகுளி, யார் ஸ்டாலின் வெகுளி அப்படின்னு பேட்டி கொடுத்தான். கைது பண்ண சொன்னவங்களே வெகுளின்னு ஏன் பேட்டி கொடுன்னு பார்த்தா அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு சில்லறை கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருக்கான். ஓஹோ, இவர் பெருசாக எதிர்பார்க்குறாரு அப்படிம்பார்ல விவேக்கு, அது மாதிரி பெருசாக எதிர்பார்த்துருக்கான். அங்கிருந்து வியாபாரம் நடந்திருக்கு. குறிஞ்சி இல்லத்திற்கு ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் இவர் போய் தனிப்பட்ட முறையில் சந்திப்பதற்கு யார் காரணமாக இருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லணும். இது வரைக்கும் சொல்லலை. எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர் இதை மட்டும் பேசலை. அப்போ அங்கே ஒரு லாபியை பண்ணியிருக்கிறான். ஒரே நேரத்தில் திமுக டீம் பணம் வாங்கி, அதிமுக டீம் பணம் வாங்கி, இப்போ தவெகவுக்கு தாவி தவெகவுக்கு எதிராக கொள்கை ரீதியாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் விமர்சனம் வைக்கிறதுனால தினமும் வீடியோவில் நான் சீமானை கடிக்கிறது. எப்படி தெருநாய் நம்ம வந்து ஒரு தெருக்குள்ளே போகும்போது எதுக்கு துரத்துதுன்னே தெரியாது. பைக்கில் துரத்தும், காரை துரத்தும், ஒரு எல்லை வரைக்கும் துரத்திட்டு வரும், அப்புறம் பார்த்தா நின்றோம். அதை மாதிரி இது திடீர்னு பார்த்தா தினமும் கத்துது. தினமும் சீமானவர்கள் வந்து எதுக்காக விஜய் விமர்சிக்கிறார்னா, இந்த தேர்தலோட சீமானவருடைய வாக்கு வங்கி கடுமையாக சரிஞ்சிரும். தெரிஞ்ச நபர்கள்ட்ட சீமானவர்கள் சொல்லியிருக்காரு, விஜயை நான் என்னால் தாண்ட விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. தெரிந்த நபர்கள்ட்ட சீமானவர்கள் பேசியது இவருக்கு தெரிஞ்சிருச்சான். தெரிஞ்ச நபர்கள்ட்ட அவர் பேசுனது எப்படி உனக்கு தெரிஞ்சுது? அப்படி ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் இது நடக்கும்னு இவனா கற்பனையில் நினச்சிக்கிட்டு அதை வந்து பொது வெளியில் பேசி அதை வைத்து கொண்டு ஒரு வியாபாரம் செய்வது. அப்படித்தான் இன்னைக்கு அதிமுகவில் என்னை வியூக வகுப்பாளராக போட்டால் நான் வந்து நல்லா பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அந்த அதிமுக டீம் வந்து ரிஜெக்ட் பண்ணனால இப்போ அதிமுகவை கடிச்சு வைக்க ஆரம்பித்திருக்கிறது. தவெகவுக்கு தாவி ஆதவ அர்ஜுனாட்ட ஏதாவது ஒரு புற கிடைக்குமா, அவன் எச்சுக்கிட்டே காக்க விட மாட்டான், அவன்கிட்ட ஏதாவது புற கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறது இந்த சவுக்கு. ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒரு சாதாரண கிளர்க்கு, எது லஞ்ச ஒழிப்புல சாதாரண கிளர்க்கு 5 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்காருன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக சமூக வலைதளங்களை பேசுகிறாங்க.
ஒரு வெறும் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்கின ஒருத்தன் எப்படி 5 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கினா? இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை எங்கெங்கேயோ போகுது. லஞ்ச ஒழிப்புத்துறை தான் இவனும் வேலை பார்த்துருக்கிறான். ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் இதுவரைக்கும் savukku shankar மேல வழக்கு போடலை? அப்ப லஞ்ச ஒழிப்புத்துறைக்குள்ள சவுக்கு சங்கருக்கு இணக்கமான ஆட்கள் இருக்காங்களா? முன்னாள் அதிமுக அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை, திருப்பி அதிமுக ஆட்சி வந்தால் திமுக ஆட்சியுடைய அமைச்சர் மேல வழக்கு பதிவு செய்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை, விஏஓ 5000 ரூபாய் வாங்கிட்டாரு, அங்க பார்த்தா தாசில்தார் 10,000 ரூபாய் வாங்கிட்டாரு, ஆர்ஐ 5000 ரூபாய் வாங்கிட்டாருன்னு சொல்லி 5000த்தையும் 10,000த்தையும் பறந்து போய் பறக்கும் பட ஸ்குவாடு 5000 ரூபாய் பிடிக்கிறதுக்கு. இப்போ 5000 ரூபாய் பிடிக்கிறதுக்கு டீசல் மட்டும் 10,000 ரூபாய் போட்டு போய் பிடிச்சிட்டு வரும். பிடிச்சிட்டு வந்து 5000 ரூபாய் கைது பண்ணதுக்கு விஏஓ கைது பண்ணி 5 வருஷம் ஜெயிலு 5000 ரூபாய்க்கு. இவன் சர்வசாதாரணமாக இந்த கட்சிகள்கிட்ட பேரம் பேசி, பல்வேறு முதலாளிகிட்ட பேரம் பேசி பல கோடி ரூபாயை savukku shankar வந்து வச்சிருக்கிறான். லீகலாக நிறைய இடங்களை வாங்கி போட்டிருக்கிறான் மாலதி பேர்ல அப்படின்னு சொல்லி பல புகார்கள் எழுந்திருக்கிறது. இதுவரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த savukku shankar மேல ஒரு வழக்கு பதிவு பண்ணல. ஒரு வழக்கு பதிவு பண்ணுங்கிற தாண்டி புகார்கள் போயிருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு. savukku shankar இந்த மாதிரி முறைகேடாக முறை தவறி சம்பாதிச்சுக்கிறான், வருமான வரி தாக்கல் செய்யாம சம்பாதிச்சுக்கிறான் அப்படிங்கிற புகார்கள் போயும் அந்த புகார் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்காத காரணம் என்ன? அப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை சவுக்கு சங்கருக்கு துணை போகுதா? ஏன்னா எல்லா துறைகளையும் இவங்க அதிகாரி வச்சுக்கிட்டு ஒரு அதிகாரி பிடிக்கலன்னா இன்னொரு அதிகாரி சொல்லி அந்த அதிகாரியை திட்டுவான். அப்போ அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைகளும் இவனுக்கு அதிகாரி இருந்து கொண்டு இவன் மேல வழக்கு பதிவு செய்யாம இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி இப்போது உருவாகுது. கட்சிகளிடம் பணம் வாங்கி கொண்டு அந்த பணத்திற்காக பேசக்கூடிய ஒரு புரோக்கர், ஒரு தரகர், ஒரு தேட்ரட் ஃபெல்லோ, அவன் மற்றவங்களை பார்த்து கேள்வி கேட்கிறான். நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானவர்களை பார்த்து அவர் ஸ்டாலின்ட்ட பணம் வாங்கிட்டாரு, சபரீசன்ட்ட பணம் வாங்கிட்டாரு, எனக்கு வீடியோக்கு 2 லட்ச ரூபா வருதுன்னு இவன் பேசுறான். இவன் ஏன் இப்படி பேசுறான்னு யோசிச்சு பார்க்கும்போது இது வகையான ஒரு உளவியல் நோய். இப்போ நீங்கள் திருட்டு பையன் இருக்கான், ஒரு செல்போன் திருடன் இருக்கான். அவன் வந்து ஒரு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரான். அவன் அப்படியே பார்ப்பான். அவனை பார்க்கும்போது அவனுக்கு எல்லாருமே திருட்டு பையன் மாதிரி தெரிவான். அவன் யார் உண்மையிலே செல்ஃபோன் வச்சிருக்கா, யார் உண்மையிலே செல்ஃபோன் வந்து திருடன்னு அவனுக்கு தெரியுது. அவனுக்கு எல்லாமே திருட்டு பையன் தான். திருட்டு பையில பொறுத்த வரைக்கும் எல்லாமே திருட்டு பையன். நீங்கள் ஜெயிலுக்குள்ளே போனீங்கன்னா நாம் மக்களுக்காக போராட்டி போயிருப்போம், சுதந்திர போராட்ட தியாகி இருப்பார், மொழிப்போர் தியாகி இருப்பார், இல்லை ஒரு ஆசிரியர் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு போராட்டம் வந்திருப்பார், நீட்டுக்காக போராட்டம். அவன் அதை பற்றி எல்லாமே திருட்டு பையன். ஜெயிலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே திருட்டு பையன்னு சொல்லி திருடன் எல்லாரையும் திருடனாக பார்ப்பது போல, ஒரு தவறாக நடந்து கொள்கிற ஒரு பெண் எல்லாத்தையும் சமூகத்திற்குரிய நல்ல பெண்களையும் தவறான பெண்ணாக பார்ப்பது போல, இந்த savukku shankar ஒரு புரோக்கர் என்பதனால இவன் காசு வாங்கி காசு வாங்கியே பேசி பழக்கப்பட்டதுனால பேசினாலே காசு கொடுப்பாங்க. ஏன்னா இவன் பேசுறதே காசுக்காகத்தான். காசு கொடுத்தாதான் பேசுவான். இப்போ காசு கொடுத்து நிப்பாட்டினா ஒன்று குறைப்பான், காசு கொடுத்துட்டா வாழாட்டம். அப்போ குறைக்க வாழாட்ட, குறைக்க வாழாட்ட, குறைக்க வாழாட்ட. இப்போ நீங்கள் இந்த பக்கம் பெட்டி வச்சு வச்சுக்கோங்களேன், பெட்டியை சீமான் கையில் பெட்டிருக்குன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்னதான் நீங்கள் சொல்லுங்கள் மாலதி, சீமான் என்ன அவர் வந்து ஒரு ஆர்கானிக் லீடர், நீங்கள் அதை நீங்கள் மறுக்கவே முடியாது மாலதி அப்படிமா. இப்போ சீமான் நான் டப்புன்னு பெட்டியை மூட்டாருன்னா நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவர் வந்து இவ்வளோ மரியாதை குறைவாக அவர் பேச முடியுமா? அவர் மனசில் அதிபர் நினச்சிட்டு இருக்கார். பெட்டியை திறந்தா நீங்கள் மாலதி அவரை மாதிரி ஒரு தலைவர் நீங்கள் வந்து நீங்கள் சாதாரண அந்த IT wing மாதிரி ஒரு IT wing கிடையாது மாலதி. நீங்கள் எப்படி நீங்கள் அதை சொல்ல முடியும்? ஒரு ஒருமையில் நீங்கள் அவர் வந்து விஜயை பேசுகிறார், அப்போ விஜயால் அவர் கடுப்பாயிட்டார். இல்லை மாலதி, நீங்கள் என்னதான் சொன்னாலும் நீங்கள் அவரை மாதிரி ஒரு தலைவர் வந்து இந்த சமூகத்துக்கு தேவைப்படுறாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் கருத்து சொல்கிறார். இப்போ என்னுடைய கைதுக்கு கூட அவர் கண்டித்து பேசுறார். இது அவருடைய மாலதி அப்படிலாம் நீங்கள் பார்க்க முடியாது. அவர் வந்து இந்த தேர்தலில் பெரிய லெவலில் வந்து தோல்வியை சந்திப்பார். இல்லை மாலதி, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரை போன்ற ஒரு ஜனநாயகவாதிகளுக்கு தேவைப்படுறாங்க. இப்படி திறந்தா ஒரு பேச்சு, மூடுனா ஒரு பேச்சு, பணத்தை கொடுத்தா ஒரு பேச்சு, பணத்தை கொடுக்கலாம் ஒரு பேச்சு. இப்படிப்பட்ட ஒருத்தனை இந்த சமூகம் எந்த மாதிரி இடத்துல வச்சிருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இவன் பேசுறத ஒரு பேச்சு என்று எந்த கட்சியும் மதிக்கல. எந்த கட்சியும் மதிக்காதனால இப்ப என்ன பண்ணா அட்டென்ஷன் சீக்கிங்காக தன்னை காவல்துறை அதிகாரிகள் கொலை செய்ய பார்க்கறாங்க என்று பழிய போட்டு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணி அதன் மூலமாக தன்னுடைய பார்வைகளை அதிகரித்து அதன் மூலமாக ஏதாவது ஒரு இடத்துல தஞ்சமடைய முடியுமா? இதே savukku shankar 2023 நினைக்கிறேன் விஜய் அவர்களுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறான்னு சொன்னோடனே இவன் ஜெயிலிருந்து வெளியே வந்து என்ன தெரியுமா போட்டான்? 2026 சட்டமன்ற தேர்தலே suspended clerk with a super star அப்படின்னு விஜய்க்கும் இவனுக்கும் தான் போட்டின்னு சொல்லி போடுறான். இப்ப என்ன பேசுறான்? விஜய்க்கு கூடிய கூட்டம் எம்ஜிஆருக்கு கூடுற கூட்டம்ங்கிறான். 2026 எனக்கும் அவருக்கு தான் போட்டின்னு சொன்னான். இவனுக்கும் அவருக்கு என்னையா போட்டி? நீ எதுவும் கட்சி தொடங்கி வச்சுக்கணும் இல்லை. அதே மாதிரி 2026 சேப்பாக்கத்தில் நான் நிற்க போறேன், உதயநிதி ஸ்டாலின் எனக்கு தான் போட்டின்னா. இந்த மாதிரி ஒரு ஒரு அப்போ போதையில் பேசுகிறானா, நிதானத்தில் பேசுகிறானா, இல்லை பணத்துக்காக பேசுகிறானா, எதுக்காக பேசுகிறானே தெரியாத ஒருத்தன் உட்கார்ந்து கொண்டு தினமும் தமிழ்நாட்டினுடைய எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவர். இவன் வீட்டில் இவனுடைய தாய் இருக்கும்போது மலம் வீசியதற்கு கண்டித்த ஒரே தலைவர் அண்ணன் சீமான். சவுக்கு சங்கருடைய தாயார் இருந்தானே என் தாயார் இருந்தானே, நீங்கள் எப்படி மலத்தை ஊசின்னு கேட்டார். இப்போ ஊற்றிருந்தா வீட்டில் எதுக்கு மலத்தை ஊத்துனீங்க, அவன் வாயில ஊற்றிருக்க வேண்டியதானு கேட்பார் அண்ணன் சீமான். எல்லோருடைய யோக்கியதையும் கேள்வி கேட்பாரான் இவர். அவரை பற்றி தெரியுமா, இவரை பற்றி தெரியுமா அப்படின்னு கட்சிக்குள்ளே இன்டர்னலாக ஒரு கட்சிக்குள்ள நடக்கிற விஷயத்தை கூட எடுத்து பேசுவாராம். ஆனால் இவரை பற்றி யாராவது கேள்வி கேட்டால் பிளாக் பண்ணி விட்டு போயிடுவாப்புல. இவர் தான் ஜனநாயகவாதி. இவர் நேர்மையானவர்னா உண்மையானவர்னா நான் யார்ட்டையுமே கை நீட்டி காசு வாங்கலை, நான் மக்களுக்காக பேசுகிறேன், யூடியூப்ல வர ரெவன்யூ வச்சு தான் நான் வாழ்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டியது, எவ்வளோ இப்படி சொத்துக்கள் வந்தது எப்படி, இத்தனை வீடுகள் வாங்கினது எப்படி, நான் வந்து திறந்த மனதோடு இருக்கேன், எல்லாத்தையும் வெள்ளை அறிக்கை போடுங்க. அவர்கிட்ட சொத்து இவ்வளவு, இவர்கிட்ட சொத்து இவ்வளவு, இவர் 150 கோடி வீடு வாங்கியிருக்காரு செந்தில் பாலாஜி, இவர்கிட்ட இத்தனை கோடி இருக்கு, இவர் இத்தனை வீடு இருக்கு, இவர் இத்தனை கோடியில் வீடு கட்டுறாரு அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து போடுறவர் இவருடைய சொத்துக்களை வெளிப்படைத்தன்மையோடு அறிவிக்க தயாரா இருக்காரா? ஒரு அரசியல் கட்சியில சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்து கொள்ளடிக்கிறதான் ஒரு பக்கம். ஆனா ஒரு யூடியூபர் சாதாரண 3 வருஷத்துல சேனல் யூடியூப் சேனல் இத்தனை கோடி சேர்த்தது எப்படான்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. இவன் மற்றவனுடைய யோக்கியதை பத்தி பேசுறான். இது சவுக்கு, இந்த பக்கம் சாயம் அந்த பக்கம் சாயம். ஆனா saattai சொலண்டு சலட்டு சலட்டுன்னு அடிக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.